இணைந்திருக்கிறோம் சிறிய ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் அடுத்ததாக யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக யாழ் வரும் ஜனாதிபதியிடம் இருபது முக்கியமான விடயங்கள் முன்வைத்தார் கஜேந்திரகுமார் எம்பி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெறவுள்ள மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட நிகழ்ச்சி நிரலில் சேர்ப்பதற்கான விடய விடயத்தானங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு வழங்கினார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய செய்தியும் இன்றைய ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம் தொடர்பாகத்தான் இன்றைய செய்திகள் காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார இன்று யாழ் விஜயம், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்பார். வல்வெட்டித்துறை, சாகவச்சேரி பிரதேசங்களில் கலந்துரையாடலில் ஈடுபடுவார். மறைந்த மாவைக்கு ஜனாதிபதி நேரில் அஞ்சலி செலுத்துவார் என்ற கேள்விக்குறியோடு அந்த தலைப்பு செய்தி புலர்ந்திருக்கிறது. அதே நேரம் முற்பக்க செய்திகளாக மறைந்த மாவசே மாவை சேனாதி ராஜாவுக்கு அரசியல் தலைவர்களின் இரங்கல், மாவட்டபுரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக்கிரியை என்று அவருடைய இறுதிக்கிரியை தொடர்பான செய்திகளும் இங்கே வெளியாகி இருக்கிறது. மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதி ராஜாவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மாவை சேனாதி ராஜாவின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக யாழ் மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று காலை மாவை சேனாதி ராஜாவின் பூத உடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அஞ்சலி செலுத்தினார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே நேரம் உளவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, குடும்பஸ்தர் பலி, முல்லைத்தீவில் சம்பவம் என்ற செய்தியும், யாழிலிருந்து நடைபெறவுள்ள போராட்டத்துக்கு தடை விதிக்குக, போலீசாரின் மனு நீதிமன்றால் தள்ளுபடி என்று வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம் இன்றைக்கு ஜனாதிபதி வரும்பொழுது இடம்பெற இருந்தது. அதை தடை விதிக்குமாறு போலீசார் தொடுத்திருந்த வழக்கை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் இன்றைக்கு தள்ளுபடி செய்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே நேரம் அர்ச்சுனா பிணையில் விடுதலை, அண்மைய தினங்களிலே கைதாகி இருக்கக்கூடிய மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அன்றைய தினமே மாலை பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதை தாண்டி வடக்கின் தேவைகளுக்கு உதவி எதிர்பார்க்கிறோம், ஐஓஎம் பிரதிநிதியிடம் ஆளுநர் தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்துக்கு இருபத்தி ஏழு பசுமாடுகள் கடத்தல் முறியடிப்பு, இருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே நேரம் கட்டமிடப்பட்ட செய்தியாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை பேசி தீர்க்க தயார் அமைச்சர் சந்திரசேகர் என்ற செய்தியும் வலம்புரி நாளருடைய முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டு நாளினுடைய முற்பக்க செய்திகளை பார்ப்போம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளும் மாவை அவர்களுடைய இறுதிச் சடங்கு பற்றியதாக காணப்படுகிறது. மாவையின் இறுதிச் சடங்கு ஞாயிறன்று. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான மறைந்த தலைவர் மாவை சேனாதிராசாவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் காலை எட்டு மணிக்கு இடம்பெற உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து மாவைக்கு நேரில் அஞ்சலி செலுத்த உள்ள ஜனாதிபதி என்ற ஒரு செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராசா சேனா சேனாதிராசாவிற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்த உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மாவைக்கு கட்சி கொடி போர்த்தப்பட்டு அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே மாவை சேனாதிராசா அவர்களுடைய இறுதிச் சடங்கு பற்றிய செய்திகளும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் பார்த்த செய்தி, ஜனாதிபதி யாழ் வருகையின் போது அவருக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக வேலையில்லா பட்டதாரிகள் வெளியான தகவல்களை எதிர்த்து போலீசாரால் முன்வைக்கப்பட்ட மனு நேற்றைய தினம் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார இன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீத நீதிமன்றம் நேற்று நிராகரித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து செய்ய முடிந்தால் பதவியில் இருங்கள், இல்லையேல் வெளியேற வேண்டும், வடக்கு ஆளுநர் வேதநாயகன் அறிவுறுத்தல். எங்களால் செய்ய முடிந்தால் பதவியில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் செய்யக்கூடிய ஒருவரிடம் பதவியை ஒப்படைத்துவிட்டு வெளியேற வேண்டும் என்றவாறு அவருடைய அறிவுறுத்தல் ஒன்றும் இங்கே செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கடுப்பு ஜனவரி எட்டு மட்டக்களப்பில் ஊடகவியலாளர்கள் தீப்பந்த போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ரணில் சஜித் சங்கமத்தால் அச்சத்தில் அனுரவின் அரசு ஹர்சன ராஜகருண எம்பி என்றவாறும், தனிப்பட்ட நபர்களை இலக்கு வைக்க கூடாது அரசிடம் வாசுதேவ கோரிக்கை என்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ந்து உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். போதைப் பொருள் பாவனையை கட்டுப்படுத்த கடும் நடவடிக்கை வலியுறுத்துகிறார் ரவிஹரன் எம்பி என்ற ஒரு செய்தி ஒன்று இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாளிதழில் இந்த போதைப் பொருள் பாவனைகள் பற்றிய கட்டுப்பாட்டு கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சமயத்திற்கு போதைப் பொருள் கடத்தல்கள் பற்றிய செய்திகளும் ஆஹ் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ச்சியாக கலாச்சார சீரழிவில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது என்ற ஒரு செய்தி. சட்டவிரோதமாக பசுமாடுகளை கொண்டு சென்ற இருவர் கைது. புளியங்குளம் பகுதியில் இருந்து அனுராதபுரம் பகுதிக்கு அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் லொரியொன்றில் பசுமாடுகளை கொண்டு சென்ற சந்தேக நபர்கள் இருவர் புளியங்குளம் போலீசாரால் நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு கைது செய்துள்ளனர் என்றவாறு ஒரு செய்தி. தொடர்ச்சியாக இந்த சட்டவிரோதமாக பசுமாடுகளை கடத்துதல் மற்றும் அதனுடைய இறைச்சிகளை விற்றல் என்ற செய்தியும் பத்திரிகைகளில் அதிகம் காணக்கூடிய ஒரு செய்திகளாக இருக்கிறது. அத்தோடு நேற்றைய தினம் பார்த்த செய்தி, யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதியாக தொடர பேராசிரியர் ரகுராம் இணக்கம் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மன்னார் நீதிமன்ற வளாக சூடு, மேலும் ஒரு சந்தேக நபர் கைது என்ற ஒரு செய்தி.
வழிப்பறி குற்றச்சாட்டில் கைதான மாணவன் புனர்வாழ்வு மையத்தில் என்று நேற்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்த்த செய்தி. கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் வழிப்பறி மற்றும் கொள்ளையில் ஈடுபட்டிருந்த மாணவன் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் புனர்வாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றவாறு இன்றைய தின செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் தமிழ் மக்களின் விடிவிற்காக தன்னை அர்ப்பணித்தவர் மாவைக்கு கலாநிதி ஆறு திருமுருகன் இரங்கல் என்று மறைந்திருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களுக்கு பலதரப்பட்டவர்களும் தங்களுடைய இரங்கல் செய்திகளை தெரிவித்து வருகிறார். அந்த நிலையில் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களுடைய இரங்கல் செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் போதையில் அட்டகாசம், வவுனியாவில் மதகுரு கைது என்ற செய்தியும், அரசு சபையில் முப்பதாயிரம் வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதை தாண்டி இலங்கைக்கு படையெடுக்கும் இந்திய சுற்றுலாவிகள் என்று இலங்கையை நோக்கி இந்தியாவினுடைய சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகிறார்கள் என்ற செய்தியோடும், அழிவடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு பணி இழப்பீடு வழங்கும் பணிகள் ஆரம்பம், வெள்ளத்தால் அழிவடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கும் பணி நேற்று முதல் ஆரம்பமானது என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த இயற்கை அனர்த்தத்தால் அண்மையிலே பெரும் போக அறுவடையின் போது அழிந்திருக்கக்கூடிய நெற்பயிர்களுக்கான இழப்பீட்டு பணிகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் உட்பக்க செய்திகளுக்குள் விளையாட்டு செய்திகள், டெஸ்ட் அரங்கில் பத்தாயிரம் ஓட்டங்களை கடந்தார் ஸ்மித் என்ற செய்தியும், ஆஸ்திரேலிய அணியினுடைய அணித்தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் டெஸ்ட் அரங்கில் பத்தாயிரம் ஓட்டங்களை இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் கடந்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. ஐசிசி தலைமைச் செயல் அதிகாரி எஃப் அல்ரஸ் ராய்நாமா என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதை தாண்டி மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு அஞ்சலி என்ற தலைப்பிலே புகைப்படம் தாங்கிய செய்திகள் காணப்படுகிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அங்கே அஞ்சலி செலுத்துகிறார்கள். அதை தாண்டி இரங்கல் உரைகள் வந்திருக்கிறது. மக்களின் உரிமைக்காக முன்னின்ற குரல் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அவர்கள் இரங்கல் உரைகளை தெரிவித்திருக்கிறார். மாவையின் மறைவு தமிழர்களுக்கு பேரிழப்பு, அமைச்சர் சந்திரசேகர் என்று தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாக இருக்கக்கூடிய சந்திரசேகர் அவருடைய இரங்கல் செய்தியும், தமிழ் தேசியத்திற்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்தவர் இளங்குமரன் எம்பி என்ற செய்தியோடும், தமிழரசு கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருந்தவர் இரங்கல் செய்தியில் சித்தார்த்தன் என்றும் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு வழங்கப்பட்ட இரங்கல் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாடு நாளிதனுடைய விளையாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகளாக இலங்கைக்கு எதிரான முதல் டெஸ்ட் இரட்டை சதம் விளாசினார் ஹவாஜா, நான்கு விக்கெட் இழப்புகளுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டங்கள் குவித்து ஆசி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே காணப்படுகிறது. நாங்கள் எப்போதும் கற்றுக்கொள்கிறோம், டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து நாங்கள் எப்போதும் ஏதாவது ஒரு விடயத்தை கற்றுக்கொள்கிறோம் என்று இந்திய அணியின் தலைவர் சூரியகுமார் ஜாதவ் தெரிவித்தார் என்றவாறு ஒரு செய்தி. டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் மூன்றாம் இடத்தை அடையும் குறிக்கோளுடன் இலங்கை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது.
திலக் வர்மா முன்னேற்றம், ஆதில் ரஷீத் முதலிடம் என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக அணு ஆயுத போர் வெடிக்கும், புடினை கொல்ல திட்டம், ரஷ்யா கடும் எச்சரிக்கை. புடினை கொல்ல செய்ய கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டுவதும் அதை பற்றி விவாதிப்பதும் மிகப்பெரிய குற்றமாகும். இது அணு ஆயுத போருக்கு வழிவகுக்கும். இவ்வாறு ரஷ்யா கடுமையாக எச்சரித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தானுக்கான நிதியுதவி நிறுத்தம். பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வழங்கும் நிதியுதவிகளை தற்காலிகமாக நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சூடானில் விமான விபத்தில் இந்தியர் உட்பட இருபது பேர் பலி. ட்ரம்ப் அழைப்பை ஏற்று அமெரிக்காவிற்கு செல்கிறார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்றவாறும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசு ஊழியர்களுக்கு ஏழு மாத ஊதியத்துடன் விருப்ப ஓய்வு, ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பு என்ற ஒரு செய்தியும், சவுதியில் கோர விபத்து பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தியும், ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் என்றவாறும் உலக செய்திகள் காணப்படுகிறது. இவை ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் மற்றும் விளையாட்டுச் செய்திகளாகும். தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளை பார்க்கையில் இனப்படுகொலைக்கு நீதி எப்போதுதான் கிடைக்கும், முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அட்டாளைச்சேனை தேசிய கல்வியற் கல்லூரியின் புதிய பீடாதிபதிக்கு வரவேற்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், நீண்ட காலம் தமிழருக்காக குரல் கொடுத்தவர் மாவை ஹிஸ்புல்லா எம்பி இரங்கல் என்றவாறும் செய்திகள் கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய இன்றைய பிரதான ஆசிரியர் தலையங்கமாக மாவை சேனாதிராஜா தமிழர் அரசியலில் ஒரு வரலாறு என்ற ஆசிரியர் தலையங்கம். மாவை சேனாதிராஜா தமிழர் அரசியலில் மறக்க முடியாத பெயர். தமிழ் மக்களுக்காக தமிழரசு கட்சி தனது அரசியல் பணியை தொடங்கிய போது அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு தன் வாழ்நாள் முழுவதையும் தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்தவர் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் இன்றைக்கு புலந்திருக்கு. அதை தாண்டி மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை அரசாங்கத்துடன் பேசி பயனில்லை, ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர என்ற செய்தியோடு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவு என்றும் இந்த ஆண்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக செலவு எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவாக இருக்கும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. போதைப் பொருட்களுடன் வவுனியாவில் பெண்கள் கைது என்ற செய்தியும், நைஜீரிய பிரஜை கட்டுநாயக்காவில் கைது, போலியான காணா கடவுச்சீட்டை பயன்படுத்தி இலங்கையிலிருந்து தப்பிச்சு செல்ல முயற்சித்த நைஜீரிய பிரஜை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியோடும், விபத்தை ஏற்படுத்திய கான்ஸ்டபிள் பணி நீக்கம் என்ற செய்தியும், இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பு, அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாவின் பெறுமதி நேற்று மேலும் அதிகரித்திருப்பதாக அந்த தகவல் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதனுடைய இன்றைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாடு பத்திரிகையுடைய இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக பொது நிர்வாக அமைச்சின் முன்னாள் செயலாளர் கைது, நிதி மோசடி குற்றச்சாட்டு. ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சின் முன்னாள் செயலாளர் பிரியந்த மாஜதுன்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நியாயமான விலையில் சிறந்த உயர்தர மருந்துகள் நாட்டிற்குள் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தகவல். இலங்கையில் நியாயமான விலையில் உயர்ந்த உயர்தர மற்றும் சிறந்த மருந்துகள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க சுகாதார அமைச்சு உறுதி கொண்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இரத்த புற்றுநோய் தொடர்பான ஒன்பது நிபுணர்களை இழந்த இலங்கை என்ற ஒரு செய்தி. நாட்டில் தற்போது இரத்த புற்றுநோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர்கள் நான்கு பேர் மாத்திரமே உள்ளனர். இத்துறை சார்ந்த உயர்கல்விக்காக வெளிநாடு சென்றுள்ள வைத்தியர் மீள நாடு திரும்புவதற்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளதுடன் இவ்வாறு ஒன்பது விசேட வைத்திய நிபுணர்களை இந்த நாடு இழந்துள்ளதாக தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையின் இரத்த புற்றுநோய் மற்றும் இரத்த அணுக்கள் மாற்ற விசேட வைத்திய நிபுணர் புத்திக்க சோமவர்தன தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மறைந்த தலைவர் மாவைக்கு இந்திய துணை தூதர் அஞ்சலி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு, அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விலை குறைப்பானது இன்று வியாழக்கிழமை முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ பெரிய வெங்காயம் இருநூற்றி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ கோதுமை மா நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை நிற சீனி இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ பருப்பு இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசி இருநூற்றி ஒன்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்திகள் காணப்படுகிறது. அதைத் தொடர்ந்து வலம்புரி நாளிதழில் பார்த்த செய்திதான் போலி கடவுச்சீட்டுடன் நைஜீரிய பிரஜை கைது என்றவாறு. இவைதான் ஈழநாடு மற்றும் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளாகும். தொடர்ச்சியாக உதயன் மற்றும் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாகவும் பெருந்தலைவர் மாவைக்கு மக்கள் திரளாக அஞ்சலி. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவிற்கு நேற்றிலிருந்து பெருமளவான மக்கள் திரள் திரளாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அத்துடன் அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள், தூதரக அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரும் மாவையை அஞ்சலித்து வருகின்றனர் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான செய்தியாக ஏனைய பத்திரிகைகளைப் போலவே இன்றைக்கும் ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம் தொடர்பாகத்தான் ஜனாதிபதி இன்று யாழில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்கிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. வலிவடக்கு மீள்குடியேற்றத்தை வலியுறுத்தி ஜனாதிபதியிடம் மகஜர் கையளிக்க தீர்மானம். யாழ்ப்பாணம் வருகை தரும் ஜனாதிபதியிடம் வலிவடக்கு மீள்குடியேற்றத்தை வலியுறுத்தி மகஜர் கையளிக்க இடம்பெயர்ந்த மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் என்றும் கட்டமிடப்பட்ட செய்தியும், மாவையின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த உள்ள ஜனாதிபதி அனுரகுமார என்ற ஏலவே பார்த்த செய்தியும் காணப்படுகிறது. அதே போல கட்டமிடப்பட்ட செய்திகளாக சுதந்திரபுரத்தில் விபத்து, குடும்பஸ்தர் மரணம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சுதந்திர தின நிகழ்வில் பொதுமக்களும் கலந்து கொள்ளலாம்.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு ஒழுங்குகள் செய்யப்படும் என அமைச்சர் ஏ எச் ஏ எச் அபயரத்ன தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. அதை தாண்டி ஒதுக்கீட்டு காணி என அடையாளப்படுத்தி அறுபத்தி ஐந்து குடும்பங்களின் குடியிருப்பு காணிகளை அபகரிக்க திட்டம். கனகாம்பிகை குளத்தின் ஒதுக்கீட்டு காணி என தெரிவித்து ஒட்டிசுட்டான் இந்துபுரம் கிராமத்தில் உள்ள தமது காணிகளை அபகரிக்க முயற்சிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், சும்மா இருப்பதையே அதிகாரிகள் விரும்புகின்றனர், முடியாவிட்டால் விலகுங்கள், வடக்கு ஆளுநர் காட்டம் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி. நாட்டில் ஊழலை விட வினைத்திறனற்ற பணியாட் தொகுதியே முதன்மையான பிரச்சனை என்று குறிப்பிட்ட ஆளுநர் இன்று சும்மா இருப்பதையே அதிகளவான பணியாளர்கள் விரும்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதை தாண்டி கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை கூறும் போலீசாரின் மனு தள்ளுபடி. ஏலவே பார்த்தது போல ஜனாதிபதியின் விஜயத்தை போது வேலையேற்ற பட்டதாரிகளின் அந்த ஆர்ப்பாட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிற என்ற செய்தியும், போதையில் தாக்கிய போலீசார் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாதது ஏன் என்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றும் காவல் ஊழியர்களை போதையில் தாக்கிய போலீசார் தொடர்பான விடயங்களும், ஒரே நாளில் அறுநூற்றி தொண்ணூறு மில்லியனுக்கு குடித்து தள்ளும் இலங்கையர்கள் நாளாந்தம் நாற்பது தொடக்கம் ஐம்பது பேர் மரணம் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. சாராயம், பியர் ஆகிய மதுபான நுகர்வுக்காக நாளொன்றுக்கு அறுநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாவை மக்கள் செலவிடுவதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மதுபானம் ஊடாக வரி வருமானம் நூற்றி அறுபத்தி ஐந்து தசம் இரண்டு பில்லியன் ரூபாவாகும். மதுவால் ஏற்பட்ட இழப்பு இருநூற்றி முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் என ஐநா அபிவிருத்தி திட்டத்தின் ஆய்வாளர் தெரிவித்திருக்கிறார் என்றும், இலங்கையில் நாளாந்தம் நாற்பது முதல் ஐம்பது பேர் மது பழக்கத்தால் மரணமடைகின்றனர். இதனால் வருடாந்தம் பதினையாயிரம் தொடக்கம் இருபது பேர் மரணமடைகின்றனர் இருபதாயிரம் பேர் மரணமடைகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் ஆண்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாளாந்தம் புகையிலை பயன்பாட்டுக்கு அஞ்சூற்றி பத்து மில்லியன் ரூபாவை மக்கள் செலவு செய்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புகையிலை ஊடாக வரி வருமானம் தொண்ணூற்றி இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாய் என ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்ட ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இலங்கை அரசாங்கம் வருடாந்தம் புகையிலை நுகர்வு தொடர்பான சுகாதார பிரச்சனைகள் மற்றும் பொருளாதார செலவுகளுக்கு இருநூற்றி பதினான்கு பில்லியன் ரூபாய் செலவு செய்கிறது. இலங்கையில் மது அருந்தும் பழக்கம் குறித்தும் மது மற்றும் போதைப் பொருள்கள் தகவல் மையம் நடாத்திய பொது கருத்து கணிப்பில் பெரும்பாலாக வயது வந்தவர்கள் மதுபானங்களின் விலைகளை எழுபத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கவும் எழுபத்தி ஐந்து சதவீதமாக மது வரி விதிக்கவும் ஆதரவாக உள்ளனர் என்று தெரிய வந்திருக்கிறது. இலங்கையிலே இந்த மது போதை பயன்பாட்டினுடைய வீரியம் அதிகரித்து செல்வதை அது சுட்டிக்காட்டுகிறது. இதுதான் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உதயன் நாளிதழோடு செய்திகளோடு தொடர்ந்து இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக நாங்கள் ஏலவே பார்த்த செய்திகள்தான் ஜனாதிபதி இன்று யாழ் வருகின்றார் என்ற செய்தி. ஜனாதிபதியின் யாழ் வருகை போராட்டத்தை போராட தடை விதித்த யாழ் நீதிமன்றம் மறுப்பு விதித்துள்ளது என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்திகள். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் தமிழரசின் விசேட குழுவிடம் முடிவு, ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், வடக்கு தனி நாடாவதை தடுத்தவராம் மஹிந்த ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் மஹிந்த ராஜபக்ஷ நாட்டின் தேசிய சொத்து, அவரால் தான் வடமாகாணம் பிரிந்து தனி நாடாவது தடுக்கப்பட்டது. எனவே மஹிந்தவிற்குரிய அரச வதிவிடம் மற்றும் பாதுகாப்பு என்பன வழங்கப்பட வேண்டும் என்று எஸ் எம் ரஞ்சித் சமரகோன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான கட்டமிடப்பட்ட செய்தியாக போதையில் அடாவடி கைதானார் மதகுரு என்ற ஒரு செய்தியும், சுதந்திர தினத்தன்று தமிழில் தேசிய கீதம், சுதந்திர தின நிகழ்வின் போது தமிழிலும் தேசிய கீதம் இசைக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ளது என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தொழுநோயாளர்களில் பன்னிரண்டு வீதம் சிறுவர்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும், அரசு நிதியை கையாள்வதற்கு மாவட்டம் தோறும் தனியான குழு என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அரசியல் கைதிகள் விடுவித்த பின்னர் யாழ் வர வேண்டும் அனுரகுமார, குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரிக்கை என்ற ஒரு செய்தி. ஜனாதிபதியின் இன்றைய யாழ் விஜயம் விஜயம் தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த செய்தி இன்றுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் கைதிகளை விடுவித்த பின்னர் தான் அவர் யாழ் வர வேண்டும் என்றவாறு ஒரு அறிக்கையை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வெளியிட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. விடுதலை போராட்டத்தின் சிறந்த போராளிக்கு அஞ்சலி சித்தார்த்தன் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், மழையுடனான காலநிலை யாழில் காற்று மாசு வீழ்ச்சி என்ற ஒரு செய்திகளும் அது தொடர்பாக நாங்கள் வானிலை மற்றும் காலநிலை தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். பேரினவாதத்திற்கு எதிரான அடையாளம் மறைந்தது சுமந்திரன் இரங்கல் என்றவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வவுனியா மாவட்டத்தில் வெள்ளத்தால் பயிரழிவு ரூபாய் பதினாறு தசம் எட்டு மில்லியன் ஒதுக்கீடு என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பொருட்களின் விலை சதோசாவில் குறைப்பு என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. மணல் கடத்தல் வடமராட்சியில் முறியடிப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், யோசித யோசிதர்விடமிருந்து ஐந்து துப்பாக்கிகள் மீட்பு என்ற ஒரு செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. நேற்றைய தினம் பத்திரிகைகளில் ஆறு துப்பாக்கிகள் என்ற செய்திகள் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் ஐந்து துப்பாக்கிகள் என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மறைந்திருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜாவுக்கான இரங்கல் செய்திகள் தான் பெருமளவிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த பெரும் தலைவர் மாவையாரின் மறைவுக்கு வடக்கு ஆளுநர் இரங்கல் என்று அந்த செய்தியோடும், போதையில் தாக்கிய போலீசார் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாதது ஏன்? யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தரை மதுபோதையில் போலீசார் தாக்கிய சம்பவம் தொடர்பில் இதுவரை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என யாழ் போதனா வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் சி யமுனானந்தா கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல் கருப்பு ஜனவரியை முன்னிட்டு தீப்பந்தம் ஏந்தி போராட்டம், மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் கருப்பு ஜனவரியை நேற்று வியாழக்கிழமை மட்டு காந்தி பூங்காவில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூவி அருகில் ஊடகவியலாளர்கள் தீப்பந்தம் ஏந்தி போராட்டம் நடத்தினார்கள் என்று அந்த செய்தி.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை, பல்பொருள் அங்காடிக்கு ஒரு மில்லியன் அபராதம் என்றும் நேற்று நேற்று முன்தினம் பத்திரிகைகளிலே கட்டுப்பாட்டு விலையை அரிசி மீறினால் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் என்ற நிலையிலே பல்பொருள் அங்காடி ஒன்றிலே அதிக விலைக்கு அரிசி விற்கப்பட்ட நிலையிலே ஒரு மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தியும் தொடர்ந்து காணப்படுகிறது. அதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக உள்ளூர் செய்திகளுக்குள் தானே தேர்ந்தெடுத்த தனது அரசியல் வழியில் இறுதி வரை உறுதியுடன் இருந்தவர் மாவை. கொள்கை வேறு கோட்டை வேறாக இருப்பினும் அரசியல் களத்தில் நம்முடன் சமகாலத்தில் பயணித்தவர். தானே தேர்ந்தெடுத்த தனது அரசியல் வழியில் இறுதி வரை உறுதியுடன் இருந்தவர் மாவை சேனாதிராஜா என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தன்னுடைய இரங்கல் செய்தியை தெரிவித்திருக்கிறார். மாவை சேனாதிராஜா ஒரு தமிழ் தேசிய அடையாளம், மனோ கணேசன் இரங்கல் என்ற செய்தியும், மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும், அமைச்சர் சந்திரசேகரன் இரங்கல் என்ற செய்தியும் அந்த இரங்கல் செய்திகளாக இருக்கிறது. அதை தாண்டி அரசாங்கத்தை பிழை சொல்லி பயனில்லை, மக்களிடமே தவறு, ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவிப்பு என்ற செய்தியை காண செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் வயல்களில் வெள்ளம் தேங்கியதால் கைகளால் அறுவடை செய்து வீதியில் காயவிடும் மக்கள். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்துக்குட்பட்ட பகுதிகளில் விளைந்த நெல் வய நெல்லத்து நெல்கள் வயல்களிலே வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. அதை நாங்களும் வீதியூடாக பயணிக்கும் போது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கிளிநொச்சி கண்டாவளை வட்டக்கச்சி பகுதிகளிலே வெள்ளத்தில் வயல்கள் மூழ்கி இருப்பதால் விளைந்திருக்கக்கூடிய நெற்பயிர்களை மக்கள் இயந்திரங்களை பாவிக்காமல் கைகளாலே வெட்டி உடனடியாக அவற்றை உலர்த்த வேண்டிய தேவை இருப்பதால் வீதிகளிலே போட்டு உலர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை தாண்டி காலநிலை சீரின்மையால் அவையையும் செய்ய முடியாமல் இருக்கிறது. எனவே அரசாங்கம் இது தொடர்பாக கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. நுவரெலியாவில் பேரிக்காய் பயிற்சிகை மீள ஆரம்பம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் தேவை, ரவிகரன் எம்பி வலியுறுத்து என்ற செய்தியும், பருத்தித்துறை வைத்தியசாலையில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்ட சிசு பராமரிப்பு பிரிவு திறப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையுடைய உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் உள்நாட்டு செய்திகளாக தேங்காய் தட்டுப்பாடு, உற்பத்திகள் இறக்குமதி என்ற ஒரு செய்தி. தற்போதைய தேங்காய் பற்றாக்குறையை சமாளிக்க இந்தோனேசியாவிலிருந்து தேங்காய் உற்பத்திகளை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. சிறுவயது கர்ப்பம் நாட்டில் உயர்வு என்று நாங்கள் நேற்றைய தினம் பார்த்த செய்தி. அதனைத் தொடர்ந்து தேயிலை ஏற்றுமதியால் ஒரு பில்லியன் டாலர் என்ற வரும் வருமானம் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு அஞ்சலி என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் துணை தூதுவர்களும் ஊடகத்துறை சார்ந்தவர்களும் அஞ்சலி செலுத்திய புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவை சேனாதிராஜா மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பு, கடற்தொழில் அமைச்சர் இரங்கல் என்ற ஒரு செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக மாவை சேனாதிராஜா தமிழ் தேசியத்தின் அடையாளம் என்றவாறும் ஒரு செய்தி காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக சில நாட்களாக பார்த்த செய்திதான் இந்த யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் தொடர்பான செய்தி. இன்றைய நாளில் பிரசுரிக்கப்பட்டுள்ள செய்தியாக பல்கலை விரிவுரையாளர்கள் சேவைக்கு திரும்பினார்கள். பேராசிரியர் எஸ் ரகுராமிற்கு ஆதரவாக பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை அறிவித்திருந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் நேற்று முதல் பணிக்கு திரும்பியுள்ளனர். பேராசிரியர் ரகுராமின் பதவி விலகல் கடிதத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா ஏற்க மறுத்துள்ள நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் தீர்மானத்திற்கு அமைவாக அவர் கலைப்பீட பீடாதிபதியாக தொடர்வதற்கு சம்மதித்திருந்தார். இதையடுத்து யாழ் பல்கலைக்கழக ஆசிய சங்கத்தின் விசேட பொதுக்கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதன் போது மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களுக்கு அமையவே போராட்டத்தை கைவிடுவதற்கு தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பேராசிரியர் ரகுராமும் கடமையை பொறுப்பேற்றதாக அறிவித்துள்ளார் என்றவாறு செய்தி இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பசுக்கள் கடத்தல் போலீசாரால் முறியடிப்பு என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. சுதந்திர தின நிகழ்வில் வாகன தொடரணி இம்முறை இல்லை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் இறுதி பக்க செய்தியாக மகாத்மா காந்தி சுரார்த்த நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழின் செய்திகளாக காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து சந்திக்கலாம்.